வணக்கம். தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, தமிழக அரசியலிலே ஒரு மாபெரும் புரட்சி செய்தவர்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல்லோருக்கும், அதாவது தன்னுடைய எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். ஆனால் அவர் யாரையும் எதிரியாக நினைத்தது இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சினிமாவிற்கு வந்து மிக எளிதாக வந்துவிட்டாலும், ஆனால் சினிமாவில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள அவர்கள் போராடிய போராட்டம் என்பது மிக பெரிய அளவுக்கான போராட்டம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதுவரை எத்தனை படங்களில் நடித்திருக்கிறார்கள், அவர்கள் நடித்த காலகட்டங்களில் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதன் முதலாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1961 எபிசில் என்ற ஒரு ஆங்கில படத்தில் அறிமுகமானார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் திரைப்படத்தில் நடிக்க தொடங்கினார்கள். அதே ஆண்டு 1961 ஸ்ரீ சைல மகாத்மித்யம் என்ற ஒரு கன்னட படம், 1962 மான் மௌஜி என்ற ஒரு இந்தி படம், 1964 மனே அலியா என்ற ஒரு கன்னட படம், 1965 மாவனு மகளு என்ற ஒரு கன்னட படம், 1965 மனசுலு மமதாலு என்ற ஒரு தெலுங்கு படம், 1965 வெண்ணிறை ஆடை, 1965 ஆயிரத்தில் ஒருவன், 1965 கன்னித்தாய், 1965 நன்ன கர்த்தவையா என்ற ஒரு கன்னட படம், 1966 மோட்டார் சுந்தரம்பிள்ளை, 1966 முகராசி, 1966 தனிப்பிறவி, 1966 ஆஸ்தி பர்லு என்ற ஒரு தெலுங்கு படம், 1966 பதுகுவே தாரி என்ற ஒரு கன்னட படம், 1966 கௌரி கல்யாணம், 1966 மேஜர் சந்திரகாந்த், 1966 மணிமகுடம், 1966 ஆமே எவரு என்ற ஒரு தெலுங்கு படம், 1966 குமரிப்பெண், 1966 நவராத்திரி என்ற ஒரு தெலுங்கு படம், 1966 யார் நீ, 1966 நீ, 1966 கூடாச்சாரி 116 என்ற ஒரு தெலுங்கு படம், 1967 தாய்க்கு தலைமகன், 1967 அபூர்வ பிறவிகள், 1967 நான், 1967 மாடி வீட்டு மாப்பிள்ளை, 1967 அரச கட்டளை, 1967 சிக்கடு துரகடு என்ற ஒரு தெலுங்கு படம், 1967 கோபாலுடு பூபாலுடு என்ற ஒரு தெலுங்கு படம், 1967 காவல்காரன், 1967 கந்தன் கருணை, 1967 ராஜா வீட்டு பிள்ளை, 1967 மகராசி, 1968 ரகசிய போலீஸ் 115, 1968 தேர் திருவிழா, 1968 பிரம்மச்சாரி என்ற ஒரு தெலுங்கு படம், 1968 குடியிருந்த கோயில், 1968 சுகதுகாலு என்ற ஒரு தெலுங்கு படம், 1968 கலாட்டா கல்யாணம், 1968 பணக்கார மாப்பிள்ளை, 1968 கண்ணன் என் காதலன், 1968 நிலுவு தோபிடி என்ற ஒரு தெலுங்கு படம், 1968 மூன்று எழுத்து, 1968 பொம்மலாட்டம், 1968 புதிய பூமி, 1968 காதல் வாகனம், 1968 கணவன், 1968 முத்துச்சிப்பி, 1968 எங்க ஊர் ராஜா, 1968 பாக்தாத் கஜதொங்கா என்ற ஒரு தெலுங்கு படம், 1968 இஸ்தாத் என்ற ஒரு இந்தி படம், 1968 ஒளி விளக்கு, 1968 அன்று கண்ட முகம், 1968 திக்க சங்கரல்யா என்ற ஒரு தெலுங்கு படம், 1969 ஸ்ரீ ராமகதா என்ற ஒரு தெலுங்கு படம், 1969 ஆதர்ச குடும்பம் என்ற தெலுங்கு படம், 1969 நம் நாடு, 1969 அதிர்ஷ்ட வந்தலு என்ற ஒரு தெலுங்கு படம், 1969 தெய்வ மகன், 1969 குரு தட்சணை, 1969 கதாநாயகடு என்ற ஒரு தெலுங்கு படம், 1969 அடிமைப்பெண், 1969 கண்டிக்கொட்ட ரகசியம் தெலுங்கு படம், 1970 எங்க மாமா, 1970 மாட்டுக்கார வேலன், 1970 என் அண்ணன், 1970 தேடி வந்த மாப்பிள்ளை, 1970 எங்கள் தங்கம், 1970 எங்கிருந்தோ வந்தால், 1970 அனாதை ஆனந்தன், 1970 பாதுகாப்பு, 1970 அலிபாபா நலவை தொங்கலு என்ற தெலுங்கு படம், 1971 குமரி கொட்டம், 1971 சுமதி என் சுந்தரி, 1971 சவாலே சமாளி, 1971 தங்க கோபுரம், 1971 அன்னை வேளாங்கண்ணி, 1971 ஆதி பராசக்தி, 1971 நீரும் நெருப்பும், 1971 ஒரு தாய் மக்கள், 1972 ஸ்ரீ கிருஷ்ண விஜயமு என்ற ஒரு தெலுங்கு படம், 1972 ராஜா, 1972 திக்கு தெரியாத காட்டில், 1972 ராமன் தேடிய சீதை, 1972 பட்டிக்காடா பட்டணமா, 1972 தர்மம் எங்கே, 1972 அன்னமிட்டக்கை, 1972 சக்தி லீலை, 1972 ஸ்ரீ கிருஷ்ண சத்யா என்ற ஒரு தெலுங்கு படம், 1972 பாரிய பிட்டலு என்ற ஒரு தெலுங்கு படம், 1973 நீதி, 1973 கங்கா கௌரி, 1973 வந்தாளே மகராசி, 1973 பட்டிக்காட்டு பொன்னையா, 1973 சூரியகாந்தி, 1973 பாக்தாத் பேரழகி, 1974 தேவுடு சேசின மனசுலு என்ற ஒரு தெலுங்கு படம், 1974 டாக்டர் பாபு என்ற ஒரு தெலுங்கு படம், 1974 திருமாங்கல்யம். இந்த படம் அம்மா அவர்களுக்கு 100வது படம். 1974 தேவுடு அம்மாயி என்ற ஒரு தெலுங்கு படம், 1974 தாய், 1974 வைரம், 1974 அன்பு தங்கை, 1975 அன்பை தேடி, 1975 அவன்தான் மனிதன், 1975 யாருக்கும் வெட்கமில்லை, 1976 பாட்டும் பரதமும், 1977 கணவன் மனைவி, 1977 சித்ரா பௌர்ணமி, 1977 உன்னை சுற்றும் உலகம், 1977 ஸ்ரீ கிருஷ்ண லீலா. கடைசியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நடித்த படம் நதியை தேடி வந்த கடல். இது 1978 வந்தது. இதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முழுமையாக அரசியலில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டதால் அவர்கள் சினிமாவில் நடிப்பதை நிறுத்திவிட்டார்கள். சினிமாவில் மட்டுமல்ல, அரசியலிலும் மிகப்பெரிய அளவிற்கு சாதனையை செய்தவர். அரசியலில் எப்படி சாதனை செய்தாரோ அதே போன்று அன்றைய திரை உலகம் கன்னடம், தெலுங்கு, தமிழ், இந்தி இந்த மூன்று திரையுலகமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காக, அவர்களுடைய தேதிக்காக காத்து கிடந்தது என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை. உண்மையே மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை போன்ற ஒரு நடிகை இனிமே பார்க்க முடியுமா என்ற கேள்வியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.